Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய வேட்டையன் திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான முறையில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை வந்து லைக்கா நிறுவனம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நிறைய சொதப்பல் பண்ணியிருக்காங்க. அது பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், இந்தியன் செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க நிறைய சொதப்பல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனாலே சரியான ப்ரொமோஷன் இல்லை, தேட்டர்ஸ் வந்து ஒரு இனஃபான ஒரு நம்பர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய குறைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்க இந்த தாட்டி நிவர்த்தி பண்ணி கண்டிப்பாக ஒரு பெரிய நம்பர்ஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டம் தான் இந்த படம் வேட்டையன் திரைப்படம். அதனால இதை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணிப்பாங்கன்னு தான் தோணுது. அதனால இப்போ இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்ல மாட்டேன் பாருங்க. கங்குவா படம், சூர்யா சாரோடைய படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் இப்போ அந்த ஆயுத பூஜை ரேஸ்லேருந்து விலகுது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் எல்லாமே இப்போ முக்கியமான மீடியாக்கள் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்க, ட்விட்டரில் ஏகப்பட்ட விஷயம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு இன்டர்னலாகவே நிறைய இருக்குது. அதை பற்றி நம்ம பேசிட்டோம் ரெண்டு வீடியோவில், திரும்ப திரும்ப அதை பற்றி பேச வேண்டாம். ஸோ அதனால ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சூர்யா சாரோட படம் வந்து விலகுதுக்கு ரேஸ்லேருந்து சோலாவாக ரிலீஸ் ஆகுது நம்மளுடைய வேட்டையன் திரைப்படம். இப்போதைக்கு என்னன்னாக்கா தமிழ்நாட்டில் ஒரு 90% ஆஃப் தேட்டரில் கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே திருச்சி ஏரியாவோட டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து டோட்டல் திருச்சியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தேட்டர்லேருந்து வேட்டையன் திரைப்படத்தை தான் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த படத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ 90% தேட்டர்ஸ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வேட்டையன் தான் வரப்போகுது. இந்தியாவில் மட்டும் 4000 திரையரங்களை ரிலீஸ் பண்ண போகிறதாக லைக்கா நிறுவனம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமிதாப் பச்சன் அவர் நடிச்சதுனால இன்னும் நமக்கு நல்லா ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜ் கிடைக்கும் நமக்கு அங்கே தேட்டர்ஸ்ல. ஸோ 4000 திரையரங்குகள் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிடைக்குது. மற்ற ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா பெருசாக பெரிய ஹீரோ படம் எதுவும் ரிலீஸ் ஆகாதனால நம்ம படத்துக்கு நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கும். ஸோ இது ஒரு பக்கம். அடுத்தது வேர்ல்டு வைடில், அதாவது அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா 3000 ஸ்க்ரீன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 4000 ப்ளஸ் ஒரு 3000, 7000 ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. வேற லெவலில் இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது.